தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நடத்தப்படுற டிபேட்ஸ், மக்கள் மன்றங்கள், அதுபோக விவாத மேடைகள், இவை அனைத்துமே வந்து அரசியல் மிகப்பெரிய பங்காற்றுது அப்படின்னு அதுக்கு மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. சமீப காலமாக டிவி நிகழ்ச்சிகளில் நடக்கிற இந்த டிபேட்களில் நாம் தமிழர் கட்சிக்கும் தாவேக்காவுக்கும் நடக்கின்ற மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள், இது குறித்து ஒரு ஷார்ட்டா நம்ம ஒரு அந்த வீடியோவை டீட்டெயிலாக டீகோடிங் பண்ண போறோம். நான் உங்கள் Young Thatha.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல.
எங்களுடைய வீடியோக்கள் நிறைய பேர் சென்றடைஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தி எங்களுக்கு மிக சந்தோஷம்தான். பார்க்குற அனைவருமே இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நீங்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. எங்களுடைய வீடியோக்கள் அனைத்துமே உங்களுடைய ஈஸியாக சென்றடைவதற்கு இது ஒரு வழிவகுக்கும். டிவி விவாதங்களில் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு இடையிலான அந்த வார்த்தை போர் தான். தொலைக்காட்சி விவாதங்கள் இது இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுக்க இது வந்து பெரிய பேசுபடு பொருளாக தான் இருக்குது. அரசியலில் இது மிகப்பெரிய பங்காற்றும். அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் வந்து திமுக, அதிமுக இது ரெண்டும் மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த கட்சிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய அளவுல பேச்சாளர்கள் இருக்காங்க. நீங்க திமுக அப்படின்னா 100 பேர் வந்து உட்கார்ந்து விவாதங்கள்ல பேசுவதற்கான ஆட்கள் இருக்கு. அதிமுகவில் பெரும்பாலான ஒரு பேச்சாளர் இல்லை என்றாலும் ஒரு குறிப்பிட்ட பேச்சாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் அதிமுகவில் கலந்துட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில வந்து ஒரு கட்சியாவே பார்க்காத நிலை இன்று வரையுமே நடந்துகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியில பெரும்பாலான பேச்சாளர்களை அந்த டிவி விவாதங்களை கூப்பிடுறதே கிடையாது பல காலகட்டங்கள்ல. அதற்கு பிறகு தற்போது தவெக என்றைக்கு vijay வந்து 2024 பிப்ரவரியில கட்சி அறிவிச்சாரோ அன்னிலிருந்து பிரதானமாக ஏதோ ஒரு பேச்சாளர் தவெக சார்பாக ஒரு பேச்சாளர் இந்த விவாதங்களில் கலந்துக்கிறத நம்ம பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்துச்சு தொலைக்காட்சிகள்ல. தொலைக்காட்சி விவாதங்களையும் சரி யாருமே பெருசாக கூப்பிட மாட்டாங்க. பிரதானமாக பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, விசிகா இதே மாதிரி சின்ன சின்ன கட்சிகளுக்கு கூட அங்கே வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு பல காலகட்டங்களில் சொல்ல போனால் 2024க்கு முன்னாடி வரைக்கும் அவங்களை கூப்பிடவே மாட்டாங்க. அப்படியே கூப்பிட்டாலும் இடும்பவனம் கார்த்தி இல்லைன்னா கார்த்திகேயன் அதே போன்றவங்கள இடும்பவனம் கார்த்திலாம் போய் உட்கார்ந்தாருன்னா ஆப்போசிட்ல இருக்கிற அந்த டிஎம்கேவால கண்டிப்பாக வந்து பங்கம் பண்ணி கலாய்ச்சி உட்கார வச்சுருவாரு. அதனாலேயே பயந்துக்கிட்டு டிவி விவாதங்கள்ல நாம் தமிழர் கட்சியை முன்னிறுத்ததை நிறுத்திட்டாங்க. நாம் தமிழர் கட்சியை கூப்பிடாத காலகட்டங்கள்லாம் இருந்துச்சு அந்த 2024க்கு முன்னாடி வரைக்குமே. ஆனா தற்போது இந்த 2024க்கு பிறகு பெரும்பாலான நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பேச்சாளர்கள் டிவி ஷோவில் கலந்துக்கிறத பார்க்குறோம். சொல்லப்போனால் இடும்பவனம் கார்த்தி, தமிழ் முழக்கம் ஃபாத்திமா, அதுக்கு ஒரு அபுபக்கர் அப்படின்ற கார்த்திகேயன், தமிழ்ச்செல்வன் அவர்களெல்லாம் கடந்த காலகட்டங்களில் இந்த 2024க்கு பிறகு பெரிய இன்னைக்கு நடக்கின்ற முக்கியமான டிவி டிபேட்களில் அவர்கள் கலந்து கொள்வதை பார்க்குறோம். இதற்கு என்ன காரணம்? இப்போ இந்த காலகட்டங்களில் மட்டும் வருவதற்காக மிக முக்கிய ஒரு பொலிட்டிக்கல் இருக்கு, அது என்னன்னு பார்க்க போறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, நாம் தமிழ் அப்படின்ற ஒரு கட்சியை ஒரு கட்சியாக அங்கீகரிக்காத இந்த டிவி நிகழ்ச்சி, தொலைக்காட்சிகள், டிவி வந்து இன்னைக்கு மிக முக்கியமாக சொல்லப்போனால் Saattai Duraimurugan எல்லாம் வந்து ஒரு பேச்சாளராகவே வந்து எடுத்துக்கிட்டு கிடையாது. என்ன கேட்டீங்கன்னா அவர் ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தையை விட்டுருவாரு, ஆபாசமா பேசிடுவார் அப்படின்ற போக்கு இருக்கு. ஏன்னு கேட்டால் கடந்த காலகட்டங்கள் அப்படிதான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் முன்னாள் முதலமைச்சர் திரு டாக்டர் கலைஞர் அவர்களையுமே தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையுமே தவறான வார்த்தையை ஆபாசமான வார்த்தையை பேசி ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களை இன்னைக்கு இந்த தொலைக்காட்சிகள் முன்னிறுத்துகிறது, பேச்சாளராக அவர் முன்னிறுத்தி இன்னைக்கு பேசு. ஏன்னா சாட்டை துரைமுருகன்லாம் கடந்த காலங்களில் டிவி டிபேட்ல பேசி நீங்க எதுவும் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, அந்த டேட்டை மென்ஷன் பண்ணுங்க, கண்டிப்பாக பார்க்குறேன். நான் பார்த்த பொழுது கடந்த காலகட்டங்களில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக Saattai Duraimurugan பேசினே கிடையாது. ஆனால் தற்போது Saattai Duraimurugan தான் நாம் தமிழர் கட்சியின் பேச்சாளராக முன்னிறுத்தப்படுகிறார். எதற்காக இந்த தொலைக்காட்சிகள் தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்குது? அதுவும் Saattai Duraimurugan போன்ற பேச்சாளர்களை முன்னிறுத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னுடைய காலகட்டம் இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்காத, அந்த பேச்சாளருக்கு முன்னுரிமை கொடுக்காத காலகட்டங்கள் ஊர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் பிரதான எதிரியாக இருந்தது திமுக. தற்போது நாம் தமிழர் கட்சியின் பிரதான எதிரியாக இருக்கிறது தவெக. இதுதான் மிக முக்கிய காரணம். ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த நகரங்களில் சாலை ஓரங்களில் மக்கள் நின்றுட்டு இருப்பாங்க, தொழிலாளர்கள். ஒரு வண்டி வந்து நிற்கும். வண்டி வந்து நின்னோடனே இன்னைக்கு யாரெல்லாம் கட்டிட வேலைக்கு வரீங்களோ அவங்களாம் வண்டியில் ஏறிக்கலாம். ஏன்னாட்டா அந்த மக்கள் வந்து வேலைக்காக நிற்பாங்க. ஒரு வண்டி வந்துச்சுன்னா கட்டிட வேலைகள் வாருங்க, இல்லை இன்னைக்கு காங்கிரீட்டுக்குன்னா காங்கிரீட்டு சம்பந்தமான ஆட்கள் மேலே ஏறுவாங்க. கம்பி புட்டுறா கம்பி புட்டு இன்னைக்கு கம்பி புட்டு வேலை இருக்குது வாங்க அப்படின்னா வருவாங்க. அப்புறம் கார்பெண்டர் ஒர்க்கு அப்படின்னா கார்பெண்டர் ஒர்க் சம்மந்தமானலாம் ஏறுவாங்க. அதே மாதிரி இந்த தொலைக்காட்சிகள் இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு வந்து தவெக கூட்டணி அமைக்குமா அப்படின்னு ஒரு விவாதம் நடத்த போகிறோம். யாரெல்லாம் விஜயை கடிக்க வரீங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா நான் வரேன் சார் அப்படின்ட்டு முதல்ல ஏறதே நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி, விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர்கள், திமுக அப்படின்னு எல்லாருமே யாரெல்லாம் விஜயை கடிக்க வரீங்கன்னு சொன்ன உடனே கையை தூக்கிட்டு முதல்ல ஏறுறது நாம் தமிழர் கட்சி தான் இருக்கும். அப்படி நாம் தமிழர் கட்சி கடந்த காலகட்டத்தில் 2024 vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்னைக்கெல்லாம் vijay அடிக்க ஆரம்பிச்சாங்களோ அதுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை பிரதானமாக காமிக்கிறதுல டிவி விவாதங்கள் மிக முக்கியமாக இருக்கிறது. அப்போ இந்த டிவி நிகழ்ச்சிகள்ல விஜயை கடிக்கணும், விஜயை அடிக்கணும், தவெகவை அடிக்கணும் அப்படின்னு சொன்னாலே முதல்ல மைண்ட்ல வர்றது நாம் தமிழர் கட்சி தான். அதுவும் அவர்கள் ஏற்ற மாதிரியே அவர்கள் சொன்ன மாதிரியே வந்து டிவி விவாதம் உட்கார்ந்த உடனே அந்த பேப்பரை திறந்த உடனே ஆம் vijay இதை செஞ்சாரா, vijay அதை செஞ்சாரா அப்படின்னு தன்னுடைய கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை மிக சிறப்பாக மேடைகளில் அவங்க செய்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு டிவி விவாதங்களில் அவர்கள் முகம் பிரதிபலிப்பாக தெரியுது அப்படிங்கிற சந்தேகம் வலுக்க தான் செய்கிறது. இப்போ டிவி விவாதங்களில் நம்ம பார்க்குறோம். ஏன்னு ஒரு அழுத்து செலுத்து வரோம், காலைல வேலை ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு சாயந்தரம் போய் உட்காரோம், ஒரு 6:30 7 மணிக்கு உட்காந்தோன்னா டிவி விவாதங்களை பார்த்து, அதனால தான் அந்த அரசியல் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துனா பெரும்பாலான ஒரு நடுத்தர மக்கள்லாம் வேலை பார்த்துட்டு சாயந்தரம் வந்து ஒரு 7 மணிக்கு டிவியை போட்டோன்னா அந்த விவாதம் வரும். அந்த விவாதங்களில் போட்ட உடனே சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே தவெகவை அடிக்கிறாங்கல்ல, இந்த vijay கட்சியினரை இந்த vijay பேச்சாளர் அடிக்கும் போது இப்போ நம்ம பார்க்குறோம்ல. இப்போ நான் வந்து கடந்த காலங்களில் நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணேன். இப்போ நான் ஒரு தம்பி, நாம் தமிழர் தம்பின்னு பார்க்கும்போது ஏன்டா இப்படி போட்டு அடிக்கிறீங்க? எனக்கே தோணுது இல்லை. ஏன்டா நீங்கள் கொண்ட கொள்கை என்ன? உங்களுடைய கொள்கை என்னவா இருந்துச்சு? உங்களுடைய எதிரி யாராக நீங்க ஃபிட் பண்ணீங்க? திமுக. கடந்த காலகட்டங்கள்ல திமுக எங்களுடைய எதிரி அப்படின்னு பிரதான எதிரியாக நீங்க முன்னிறுத்தி தான் நீங்க அடிச்சீங்க. அப்பெல்லாம் உங்களை நம்பி தானே உள்ள தம்பிகள், நான் கிடையாது, என்ன பண்ற அந்த தம்பிகளின் ஒரு பிரதிபலிப்பா நீங்க என்ன பாருங்களேன். இப்ப நான் வந்து நாம் தமிழருக்கோ இல்லைன்னா தாவேக்காக்கோ சப்போர்ட் பண்ணலாம் பேசல. பொதுவா நான் பாக்குறேன், கடந்த காலகட்டங்களில் இத்தனை 36 லட்சம் ஓட்டர்ஸ் உங்களுக்கு கடந்த காலங்களில் ஓட் பண்ணியிருந்தாங்களா, அவர்களுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, நீங்க வந்து திமுகவை எதிர்க்கிறீங்க. பிரதானமா எந்த ஒரு சமரசமும் இல்லாம நாம் தமிழர் கட்சி எதிர்த்தது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் கண்கூட நாங்கெல்லாம் பார்த்தோம். ஆனா இந்த 2024 கடந்த 2 ஆண்டுகளாக நீங்க டிவி விவாதங்களை நீங்க பேசும்போது நீங்க என்ன புதுசா எப்ப பார்த்தாலும் தாவேக்கா தாவேக்கா தாவேக்கான்னு vijay போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு உண்மை புலப்படுது. உங்களுக்கு ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கோம், எதுக்கு இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நாங்கள் உங்களை ஏன் ஃபாலோ பண்ணோம்? நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள் ஏன் ஓட்டு போட்டோம்? 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க, நாங்கள் ஏன் ஓட்டு போட்டோம்? நீங்க திமுக அடிக்கிறீங்க, நீங்க திமுக எதிர்த்து கேள்வி கேட்கிறீங்க, நீங்க ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறார் Seeman என்ற ஒரே காரணத்தினால தானே உங்களை நாங்கள் சப்போர்ட் பண்ணோம், ஓட்டு போட்டோம். ஆனா இன்னைக்கு உங்களுடைய கொள்கை என்னவா மாறி இருக்கு? தமிழ் தேசியத்திலிருந்து முற்றிலுமாக தடமாறி இன்னைக்கு வேற ஒரு கட்சியில வேற ஒரு பாதையில பயணிக்குதோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. ஏன்னாட்டா நாம் தமிழர் கட்சி, Seeman போன்ற அந்த ஒரு அரசியல் பிம்பங்கள் இன்னைக்கு தமிழகத்துல ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள் இருக்குல்ல, அது மிகப்பெரிய, அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நான் வந்து பேனாவுக்கு சிலை வைக்கிறேன் அப்படின்னு நாம் திமுக ஒரு முடிவு எடுத்து அன்னைக்கு அதை எதிர்த்தவர் Seeman. ஆயிரக்கணக்கான மக்கள் அவர் மீது நம்பிக்கை வைக்கப்பட்டாங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு அதை பார்க்கும்போது அப்படியே ஒட்டுமொத்தமா மாறி நிற்கிதோ நாம் தமிழர் கட்சி அப்படின்ற பயம் வருது. ஆனா நாம் தமிழர் கட்சியோட அந்த பேச்சாளர் நான் குறை சொல்லல, அவர்கள் வந்து இன்னைக்கு இறங்கி அடிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவலா யாருமே பேச முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது நாம் தமிழர் கட்சியின் பேச்சாளர். அந்த ஐடி நான் அதெல்லாம் மறுக்கவே இல்லை, அதுக்கெல்லாம் எந்த கட்சியுமே ஈடு கொடுக்க முடியாது. ஆனா தவெக அப்படிங்கிறது புதிய கட்சி, அவங்க கட்சி தொடங்கி இப்பதான் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன பேச்சாளர் திறன் இருக்கும்? நாம் தமிழர் கட்சி கடந்த 15 ஆண்டுகளாக அரசியல் களத்திற்கு பெரிய பேச்சாளர் உருவாகி இருக்கு. Seeman உக்கு பிறகு பின்னு பேசக்கூடிய பேச்சாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா தாவேக்காங்கிறது குழந்தை, இப்பதான் கட்சியே உருவாகிருக்கு. அவர்களிடம் ஒரு சிறப்பான பேச்சாளர் எதிர்த்து பேசணும் அப்படிங்கிறது அவர் எதிர்பார்ப்பது அதீதம். இன்னைக்கெல்லாம் புதுசு புதுசா வந்திருக்காங்க, அவர்களை பேச விடுங்க. நான் இன்னைக்கு தாவேக்காவை அடிச்சுட்டு இதெல்லாம் கட் பண்ணி நேராக ட்விட்டர்ல கொண்டு போட்டுருவாங்க. இந்த நாம் தமிழ் ஐடி இருக்காங்களா, அவங்க அடையிற ஆர்கசம் இருக்குல்ல, ஐயோ. ஒரு சின்னதாக ஒரு விவாதம் நடக்குது, அந்த விவாதத்தில் நீங்க சாட்டை திருமுருகனோ இல்லை இடும்பவனம் கார்த்தியோ ஏதோ பெருசா பேசுறாங்க, அதை அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு அவ்வளவுதான் டிவிக்கவே காலி பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒரு ஆர்கசம், அவங்க தம்பிகள் உலகம் தனி உலகமாச்சே, அவங்க ஒரு ஆர்கசம் அடைஞ்சிட்டு போட்டுட்டோம். இருந்தாலும் பார்க்குற மக்களுக்கு ஒரு ஒரு அச்சமூட்டுற எவ்வளோ ஒரு அழற்சியா இருக்கு. நீ எதுக்காக வந்தீங்க, இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற லெவல்ல மக்கள் பார்க்கிறாங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பார்க்கப்படுது என்ற ஒரு டிபேட்டா இன்னைக்கு வந்து திமுக இருக்கிறது உங்களுடைய பிரதான எதிரி, நாம் தமிழர் கட்சியின் பிரதான எதிரியாக இருந்த திமுக அந்த இடத்துல இருக்கு. நீ திமுக எதுவுமே அடிக்கிறதே கிடையாது, உங்களை பத்தி எதுவுமே பேசுறது கிடையாது. ஏன்னா தொட்டுக்கோ தொடச்சுன்னு ஊறுகாய் தொட்டுற மாதிரி தொட்டுக்கிட்டு மற்ற நேரம் முழுக்க முழுக்க நீங்க தவெக அடிக்கும் போது அப்போ உங்களுடைய கொள்கையை ஃபுல்லாக மாற்றிட்டு திரு Seeman அவர்கள் அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரோ இந்த தம்பிகளெல்லாம் வச்சு, இந்த பேச்சாளெல்லாம் வச்சு அப்படின்ற சந்தேகம் எழுறது சாதாரணம் தானே. அது எழுந்திருக்கு. அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இது மாற்று கருத்து இருக்கு, இல்லை எங்களுடைய Seeman சரியான பாதையில தான் போறாருன்னா உங்களுடைய கருத்துக்களை எந்த ஒரு தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணாம ஆபாசமா பேசாம உங்க கமெண்ட்களை கீழே பதிவிடுங்க. அதற்கு நாங்கள் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து ஆபாசமாலாம் பேசும்போது நாங்கள் இக்னோர் பண்ணிட்டு போவோம். உங்களுடைய கருத்துக்களுக்கு உங்களுக்கு பதில் வேணும்னா ஒரு நாகரிகமான முறையில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அது கண்டிப்பாக நாங்கள் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இல்லை டிவி விவாதங்களில் வந்து நீங்கள் வந்து டிவிக்கே அடிக்கக்கூடாது, தாவேக்காவை நீங்கள் வந்து எதுவுமே பேசக்கூடாது அப்படிலாம் நாங்கள் சொல்லலை. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு கட்சியாக இருக்கிறீங்க, நீங்கள் எல்லாருமே அடிக்கணும், நீங்கள் எல்லாருமே எதிர்த்து பேசணும், அவர்களில் இருக்கிற தவறுகளை நீங்கள் எடுத்து முன்வைக்கணும். அதெல்லாம் நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நான் முழுக்க முழுக்க நான் விவாதம் வந்தாலே நான் வந்து தவெகவை மட்டும்தான் பேசுவேன், விஜயை மட்டும்தான் நான் எதிர்த்து பேசுவேன், பக்கத்தில் இருக்கிற திமுக பற்றி நான் பேசவே மாட்டேன். இப்போ இந்த கரூர் சேம்பர் நடந்துச்சுல, அந்த கரூர் சேம்பையில் தவறு யார் பக்கம்? மக்கள் நம்ம பார்க்குறோம், தவறு ரெண்டு பேர் பக்கம். vijay கட்சியினர் அந்த தவெகவினர் மீதும் தவறு இருக்கிறது, vijay மீது தவறு இருக்குது, அதே போல அரசின் மீதும் தவறு இருக்கிறது, மு க ஸ்டாலின் அவர்கள் மீதும் தவறு இருக்குது. அதுபோக அந்த ஸ்டாம்பைடில் வேற ஏதோ ஒரு மூன்றாவது சக்தி அங்கே செயல்பட்டு இருக்கோ, ஏன்னாட்டா vijay மீது செருப்படுத்தி வீசப்பட்டது, அது மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம கவனத்தில் கொள்ளணும்ல. என்னமோ அவர் மீது தவறு பரப்பணும், நம்ம அரசின் மீது தவறு ஒரு இழிச்சொல்ல நம்ம பரப்புறோம் அப்படின்னு கிடையாது. நார்மலாக நம்ம பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் Naam Tamilar Katchi நீங்கள் ஒரு டிபேட்டுக்கு வரீங்கன்னா நீங்கள் யாரை குறை சொல்லணும்? விஜயின் மீது தவறு இருக்கிறது, அதே மாதிரி அரசின் மீது தவறு இருக்குது. இந்த அரசு ஏன் வந்து அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்கல? அந்த தாவேக்கான வந்து அந்த கரூர் ஸ்டாம்பேட் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஒரு கடிதம் எழுதினாங்க? நாங்கள் இந்த இடத்துல ஒரு கூட்டம் நடத்த போகிறோம், எங்களுக்கு அந்த இடத்த ஒதுக்குங்க, அது மட்டும் இல்லாமல் தகுந்த பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு அரசுக்கு ஒரு கடிதம், அதாவது காவல்துறைக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க. அந்த காவல்துறை என்ன செஞ்சது? இல்லை இல்லை அந்த இடம் கொடுக்க முடியாது, நீ இந்த இடத்த எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிச்சா? ஓகே, அந்த இடத்த எடுத்துக்கிட்டாங்களா? அவங்க சரியான பாதுகாப்பு கேட்டாங்களா? பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதா? இல்லை இல்லை. அதாவது டிவி விவாதங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்ம டிவி நிகழ்ச்சி அன்னைக்கு கரூர் சேம்பை நடந்த அன்னைக்கு நம்ம லைவ்ல பார்த்துக்கிட்டே இருந்தோம். vijay எத்தனை மணிக்கு புறப்படுறாரு? vijay வந்து 12 மணிக்கு புறப்படுறதா வந்து ட்வீட் போட்டிருந்தாரு, அதனால தான் அந்த மக்கள் எல்லாம் உடனே வந்து இறந்து போயிட்டாங்க. எல்லா மக்களுமே ட்வீட்டை பார்க்கலங்க, டிவியை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. vijay எங்கே வந்துட்டு இருக்கிறார்? இவ்வளோ நேரம் ஆகுமா? டிவியில் போட்டுட்டு இருந்தாங்க, 12 மணி நேரம் ஆகும், இல்லை 8 மணி நேரம் ஆகும், 6 மணி நேரம் ஆகும் போட்டுட்டு இருந்தாங்கல்ல. மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதைப்படி தான் ஒன்று ஒன்றா வந்தாங்க. இல்லை vijay அன்னைக்கு வந்து 12 மணிக்கே வரும் ட்வீட் போட்டுட்டு அவர் வந்து 7 மணிக்கு, அதனால தான் மக்கள் இறந்து போனார் அப்படிங்கிறது நம்புவதற்கு நாங்கள் மூடர்கள் கிடையாது. புரியுதா? அப்போ அப்படி ஒரு சேமை நடக்குது, அதுக்கு ரெண்டு தரப்பினருமே காரணம். கண்டிப்பாக vijay தரப்பினரும் காரணம், மு க ஸ்டாலின் தரப்பினரும் காரணம், அதாவது தாவேக்காவும் காரணம், அரசும் காரணம் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றும் கருத்து கிடையாது. அந்த இடத்துல Naam Tamilar Katchi ஒரு டிபேட்டுக்கு போகுதுன்னா ரெண்டு பேர் பக்கமும் குற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? ஆனா Naam Tamilar Katchi சார்பாக போன இடும்பவனம் கார்த்தியாக இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், அந்த தமிழ் முழக்கம் ஃபாத்திமாவாக இருக்கட்டும், அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா திமுக பக்கம் அரசு பக்கம் எந்த தவறுமே இல்லை, இது முழுக்க முழுக்க விஜயின் பக்கம் இருக்கிற தவறு அப்படின்னு சொல்லும் போது who are you அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா?
நீங்கள் யார்? நீங்க யாருக்காக செயல்படுகிறீர்கள்? நீங்க வந்து ஒரு பொதுப்படையா நாங்க வந்து அறத்தின் பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெண்டு பேர் மேலும் தவறு இருக்குங்க. அரசும் தவறு செய்திருக்கிறது, vijay அவர்களும் தவறு செய்திருக்கிறார் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் குற்றம் சாட்டிங்கன்னா நாங்க என்ன பார்ப்போம்? பொதுப்படையா இந்த பார்வையாளராக இருக்க நாங்கள் என்ன நினைப்போம்? ஆஹா, அவர் சரியாக தான் சொல்றாரு Seeman அவர்கள் அப்படின்னு. Seeman என்ன பண்ணாரு தெரியுமா? இந்த கரு ஸ்டேமன் நடந்து மைக்கு இருந்தாங்க. அவர் வந்து தம்பியும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார், அவருக்கு என்னுடைய வந்து ஒரு இரங்கலை தெரிவிச்சு சொல்றேன், அந்த மக்கள் பக்கம் நிற்கணும் அப்படின்னு சொல்லும் போது பரவாயில்லப்பா, என்னதான் முன்னாடி காலங்களில் வந்து நீ லாரியில் அடிபட்டு செத்துப்படுவ அப்படின்னு சொன்னாலும் இந்த இடத்துல சரியா நிற்கிறார் Seeman அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷத்துலயே அந்த அவருடைய இரண்டாம் கட்ட அந்த பேச்சாளர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் vijay அடிக்க ஆரம்பிக்கும் போது அப்போ Seeman அவர்கள் சொன்னது சரியாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கோம் அவரோட கேடர்ஸை? இல்லப்பா, இந்த இடத்துல நம்ம vijay அடிக்கக்கூடாது, இந்த இடத்துல எது நியாயமோ, விஜயின் பக்கம் தவறு இருக்கிறது, அரசின் பக்கம் தவறு இருந்தால் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக நம்ம பேசணும் அப்படின்னு அவர் நிப்பாட்டி இருக்கணுமா இல்லையா? இந்த இரண்டாம் கட்ட பேச்சாளர் இறங்கி அன்னைக்கு இந்த கரு சம்பளம் அடிச்சதுக்கு பிறகுதான் பெரும்பாலான தம்பிகள் இருக்காங்களே அவங்களே ஆஹா இது தப்பா இருக்கே அப்படின்னு யோசிக்க வச்சது அந்த கரு செம்படி விஷயம் தான். அதுல இருந்து நிறைய தம்பிகள் வெளில வந்து நம்ம பார்க்குறோம். தவறுகள் இருக்கும் பட்சத்தில் யாரா இருந்தாலும் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இதை ஒரு குறியா வச்சு இதை ஒரு சாக்கா வச்சு நான் vijay காலி பண்ணிடுன்ற மனநிலை இருக்குல்ல, அது தவறானது. அதற்கு எதிராக தான் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த Naam Tamilar Katchi, இந்த நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள், இந்த நாம் தமிழர் கட்சியின் பேச்சாளர்கள், இவர்களுக்கு நான் ஒன்னே ஒன்று கேள்வி மட்டும் தான் கேட்க போறேன். உங்களுடைய பிரதான எதிரியாக முத்திரை குத்தப்பட்ட திமுக எதிர்ப்புல இருந்து இன்னைக்கு தவெக எதிர்ப்பு அப்படின்னு ஒரு எதிர்ப்பு நீங்க வந்திருக்கிறீங்கல்ல, அது எதற்கு? இதன் மூலம் நீங்க என்ன அடைய போறீங்க? உங்களோட பெரிய அச்சீவ்மெண்ட் திமுக அதை அடிச்சு நான் மேலே போறோம் அப்படிங்கிறவனுக்கு தான் இன்னைக்கு ஃபோக்கஸ் இருக்கும். இன்னைக்கு வந்து திமுகவின் பிரதான எதிரியாக சொல்லப்படுறது அதிமுக, எனக்கு அவன் தான் எதிரி அப்படின்னு திமுக ஒரு ஃபிக்ஸ் பண்ணிருக்குல்ல. அதுக்கு vijay என்ன பண்றாரு? என்னுடைய எதிரி திமுக, நான் வேற யாரையும் அடிக்க மாட்டேன், திமுக அடிக்கிறவங்க நான் ஒரு பெரிய ஆள் அடிக்கிறவங்க நீனும் பெரிய ஆள் ஆயிடுவேன். அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, நான் தவெகவை அடிக்கிறேன்னு கீழே இருக்கிற இப்போ புதுசா ஒரு அன்ப்ரூவ்டு கட்சி, இன்னைக்கு வரைக்கும் முதல் முதல்ல ஒரு தேர்தல் கூட பார்க்காத ஒரு கட்சியை நான் அடிக்கிறேன்னு சொல்லும்போது நீங்க ரொம்ப டம்மியா போயிடுவீங்க. அது இல்லாம Seeman உடைய நடவடிக்கையில பயங்கரமான சந்தேகங்கள் வருது. என்னட்டா, இலங்கையிலே என் இனத்தை அழித்த துரோகி திமுக அப்படின்னு சொல்லிட்டு அந்த துரோகி வீட்டுல போயிட்டு உட்காந்து மூக்காமத்து சேர்த்ததுக்கு ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சது. நீ மூக்காமத்து சேர்த்தா நீ மூக்காமத்து வீட்டுலாம் போகணும், நீ எதுக்கு ஸ்டாலின் வீட்டுக்கு போன அப்படின்ற கேள்வி சாதாரண மக்கள்கிட்ட நிலவரதா இல்லையா? ஆக மொத்தத்துல Naam Tamilar Katchi தடமாறி போகிறதா அப்படின்ற கேள்வி பொதுவா எல்லா மக்களிடத்திலையும் பல தம்பிகளிடத்திலையும் இன்னைக்கு உதித்திருக்கு. அந்த கேள்விக்கு திரு Seeman அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் தம்பிகளும் தான் பதில் சொல்லணும். இன்னும் கூடமே டைம் இருக்கு. இன்னைக்கு நீங்க மாறி தடம் மாறி போயிட்டு இருக்க இன்னொரு 6 மாத காலம் இருக்கு. இப்ப தடம் மாறி போயிட்டு இருக்கீங்க. இப்போ கூட உங்களுடைய இலக்கை நீங்க சரியா ஃபிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் உங்களுடைய அந்த திமுக எதிர்ப்பு, ஆளும் வர்க்கத்தை, திமுகன்னு கிடையாது, ஆளும் வர்க்கம் யார் வர்க்கம் இருக்கிறார்களோ அவர்களை எதிர்த்து நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா மக்கள் உங்க பின்னாடி நிற்பாங்க, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Naam Tamilar Katchi 2026 நாங்களும் ஒரு ஆளு தாண்டா அப்படின்னு 8% இருக்கிறது 10% கூட மாற வாய்ப்பு இருக்கிறது. Naam Tamilar Katchi அப்படி போன்ற கட்சிகள், Seeman போன்ற தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு இன்னும் தேவை அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு டிவி விவாதங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கும் தவெகவுக்கும் நடந்த பிரச்சனைகள் அது என்ன முக்கிய காரணம் அப்படிங்கிறது அலசி ஆராய்ஞ்சோம். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.